மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக நடக்க இருக்க 2011ஆம் ஆண்டு பொதுத் தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையில் உள்ள அணியில் 3 இருக்கைகள் பெற்றது நீங்கள் அறிந்ததே. அதில் ராமநாதபுரத்தில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில தலைவரும் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளருமாகிய பேராசிரியர் முனைவர் MH Jawahirullah அவர்களும், சென்னை சேப்பாக்கம் திருவல்லிக்கேணியில் எம் தமிம் அன்சாரி அவர்களும், வேலூர் மாவட்டம் ஆம்பூரில் அஸ்லம் பாஷா BA அவர்களும் மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக களத்திலே போட்டியிடுகிறார்கள். மூவருமே பட்டதாரிகள். பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்கள் முனைவர் பட்டம் பெற்றவர். அடுத்ததாக தமிம் அன்சாரி BA corporate முடித்துவிட்டு இப்பொழுது MBA political science படித்துக் கொண்டிருக்கிறார். மூன்றாவது அவர் தமிம் அன்சாரி, அவர் அஸ்லம் பாஷா, அவர்
BA corporate.
BA corporate படித்தவர். மூவரும் அந்த மக்களுக்கு அந்த தொகுதிகளிலே மட்டுமல்லாமல் இருவர் தமிழகம் எங்கும் மாணவர்கள், ஒருவர் ஆம்பூர் தொகுதியிலே நன்கு அறிமுகமாகி அந்த மக்களுக்கு சேவை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு தொண்டரை மனிதநேய மக்கள் கட்சி களத்திலே இன்றைக்கு அறிமுகப்படுத்துகிறோம்.
ஆமாம்.
ராமநாதபுரத்தில் போட்டியிடுகிற பேராசிரியர் முனைவர் MI Jawahirullah மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தலைவராகவும் இருக்கிறார். சேப்பாக்கம் திருவல்லிக்கேணியில் போட்டி போடுகிற தமிம் அன்சாரி மனிதநேய மக்கள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளராக இருக்கிறார். ஆம்பூரில் போட்டி போடுகிற அஸ்லம் பாஷா மனிதநேய மக்கள் கட்சியினுடைய மாவட்ட தலைவராக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்.
வேலூர்.
வேலூர் கிழக்கு
மேற்கு மேற்கு.
மேற்கு மாவட்டத்தினுடைய தலைவராக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். ஏறக்குறைய 15 ஆண்டு காலமாக தமிழகத்திலே களத்திலே பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய ஒரு இயக்கத்தினுடைய பிரதிநிதிகளாக இன்றைக்கு முதல் முறையாக சட்டமன்ற தேர்தலில் இன்றைக்கு களத்திலே புகுந்திருக்கிறோம். வருகிற சட்டமன்ற தேர்தலாகட்டும், அடுத்து வருகிற தேர்தலாகட்டும், மற்ற இயக்கங்கள் கட்சிகளிலிருந்து வேறுபட்டு மக்களுடைய பிரச்சனைகளை மட்டும் எடுத்துக்கொண்டு மக்களுக்காக மக்களினுடைய இந்த ஜனநாயக கோட்பாடுகளை நிறைவேற்றுகிறவர்களாக இருப்பார்கள் என்கிற உத்தரவாதத்தை மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக நாங்கள் உங்களிடத்தில் கூறிக்கொள்ள ஆசைப்படுகிறேன்.